எனது அன்பு நேயர்களே வணக்கம். சதயச்சனி ஏழு மாத காலம் உங்களுக்கு பாதச்சனி சதய நட்சத்திரத்திலே பயணிக்க துவங்கி இருக்கிறது. மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினைந்து பத்து அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை சதயத்திலே சனி பகவான் பயணம். சதயச்சனி என்பது சதய நட்சத்திரம் வருண பகவானை அதிதேவதையாக கொண்டது. ஆகையினாலே மழை என்றாலே சுபிக்ஷம்தான். சனி பகவான் இந்த நட்சத்திரத்திலே செல்லும் போது மழை என்பது ஊருக்கு ஏற்றாற்போல் சுபிட்சத்தையும், சில ஊர்களுக்கு மழையின் காரணமாக நீரின் காரணமாக சில அசௌகரிய நிலைகளையும் தரும். நமக்கு மகர ராசி அன்பர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படி பணம் தனம் கையிலே வர வேண்டும், எது நமக்கு சாத்தியம், எந்த தொழில் சாத்தியம் என்று இந்த நேரத்திலே அற்புதங்கள் பல ரூபமாக உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய அமைப்பு. அதாவது ஒன்றை மட்டுமே பற்றி செல்ல முடியாது. சனி பகவானுடைய ராசிநாதன் சனி பகவான். சனி பகவானுடைய தொழிலாக பூமிக்கு அடியிலே மறைந்து கிடக்கக்கூடியதும் அல்லது ரிஜெக்டட் கூட்ஸின் மூலமாகவே மிகப்பெரிய உயரங்களை அடைவதற்கான வழிவகை வாய்ப்புகளும் கூட. சிலர் அதாவது கோணிப்பை வியாபாரம் என்று சொல்வார்கள், அதிலே உயர்ந்தவர்கள் தெரியும். அதே போல் ஸ்கிராப் வியாபாரம், பழைய பொருள் குப்பைகளிலே இருந்து அவற்றை எடுத்து வந்து கோபுர அளவிற்கு ஒரு உயரத்தை அடைந்து விடுவார்கள். சிலர் குப்பைகளை கோபுரமாக குவிப்பது பார்த்திருப்பீர்கள். ஆனால் அதிலிருந்து கோபுரமே கட்டக்கூடிய அளவிற்கு, ஒரு கோபுர அளவிற்கு வானளாவிய கட்டிடம் கட்டியவர்களை எனக்கு நன்றாக தெரியும். ஆகையினாலே தொழில் யுக்திகளை, இது போன்ற யுக்திகளை சனி பகவான் உங்களுக்கு தருவார். சதய நட்சத்திரம் என்பது நூறு நட்சத்திரங்களுக்கும் மேலாக இருக்கக்கூடிய மண்டலம். இது ராகுவினுடைய அம்சமாகவே நாம் பார்க்க வேண்டும். ராகு பகவான் சனிக்கு நட்பு என்று சொல்வது எதனால் என்றால், இந்த நட்சத்திரத்தின் மண்டலத்தின் முன்னால், அதாவது பூமிக்கும் இந்த நட்சத்திர சதய மண்டலத்திற்கும் இடையே சனி பகவான் பிரயாணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்திலே நமக்கு நூறு விதமான அற்புத யோசனைகள் ஒன்றொன்றும் மிக பெரிதாக மாற்றிக்கொள்ளலாம். அதுவும் வரக்கூடிய காலகட்டம் என்பது ஏப்ரல் ஆறு முதல் சுக்கிரனும் உச்சத்திற்கு சென்று விடுவார். ஐந்தாம் இடத்திலே இருந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய சூழ்நிலை. அந்த நாட்களையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்து சப்ஸ்கிரைப் செய்திருக்கும் போது நான் அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக நிலைகளின் அனுகூலத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
வருத்தம்தான் ஒவ்வொரு நிலையிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களிலும் தடை, புதிய முயற்சிகளிலும் தடை என்று இருக்கும்போது திக்கு தெரியவில்லை. அதாவது திக்கற்றவருக்கு தெய்வம் துணையாக இருக்கும். வேதம் எந்த நிலையிலும் யாரையும் கைவிடுவதில்லை. அற்புதமாக சொல்லி வைத்திருக்கிற வேதங்களின் அடிப்படையிலே இந்த பாதசனி காலத்திலே நிச்சயம் நடக்கக்கூடிய விஷயம் என்ன? மாங்கல்யம். மாங்கல்யம் என்றால் மங்களம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மங்களங்கள் ஏற்படும், அதாவது நன்மை ஏற்படும். திருமணம், திருமண வயதிலே இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி நிச்சய அற்புதங்கள் நிகழும். இந்த திருமணத்தின் மூலமாக அந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு, நீங்கள் ஆணாக இருந்தாலும் மகர ராசி என்பவர்கள், பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணை மூலமாக ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை வரக்கூடிய ஒரு இரண்டு மூன்று ஆண்டு காலத்திற்குள் நீங்கள் கட்டமைத்து விட முடியும். முயற்சி செய்ய வேண்டும். எப்படி கிரகங்கள் அற்புதங்களை உங்களுக்கு தந்தாலும் நீங்கள் பயன்படுத்தினால்தான் அது நன்றாக உங்களுக்கு வேலை செய்ய போகிறது. சரி, சில மந்திரங்கள் இருக்கிறது. இந்த வேதத்திலே தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த யஜுர்வேதத்திலே சில மந்திரங்கள் இந்த சதய நட்சத்திரத்து சமயத்திலே நீங்கள் தினந்தோறும் சொல்லலாம். ரிக்வேதத்திலே திருதஸ்ய கோபாவிதி திஷ்டிதோ என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஸ்லோகத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்தின் அடிப்படையிலே இந்த காலத்திலே நேர்மையோடு இருப்பவர்களுக்கு மிக உயரம், மிக உச்சம், உச்ச பலம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதோடு கூட தவறு செய்தவர்களை நீங்கள் சுட்டி காட்டி உயர்வு பெறலாம். ஆனால் ஒருவேளை தவறு செய்திருந்தால் இப்போது ஏதாவது பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதேனும் அடி மறைவு வேலைகளாக இருந்தாலும் சரி, உள்குத்து என்று சொல்வார்கள் தெரியுமா, இது போன்ற மறைத்த பொருள் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அதே சமயத்திலே உங்களுக்கு சேர வேண்டிய பொருள் ஏதேனும் மறைத்து வைக்கப்பட்டிருந்தால் அதுவும் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அப்படி ஒரு தனிநபருக்கு அற்புதங்களை எல்லாம் தரக்கூடியதாய் இந்த சதய நட்சத்திரம் அமைகிறது. அதேபோல் இந்த சதய நட்சத்திரம் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் பிரயாணம் என்று சொன்னேன். அது அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை. மீண்டும் இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இதில் தான் பயணம். இந்த நேரத்திலே குரு பெயர்ச்சியும் இருக்கிறது. குரு பெயர்ச்சி நான்காம் இடத்திலே உங்களுக்கு நிகழ்கிறது. அந்த குரு பெயர்ச்சி, அந்த குரு பகவான் கூட மூன்றாம் பார்வையாக சனி பகவானுடைய உங்களுடைய ஆட்சிநாதனுடைய பார்வையிலும் கட்டுப்பாட்டிலும் இருப்பார். ஆகையினால் குரு நான்காம் இடத்திலிருந்து குடும்பத்திலே சுகத்தை குறைத்து விடுவார். வாகனங்களிலே ஏதேனும் சில சில சிக்கல் வரும். இதையெல்லாம் இருந்தாலும் கூட சனி பகவானுடைய அந்த உச்ச பார்வை என்ற ஒன்று இருக்கிறது அல்லவா, அல்லது பலம் பொருந்திய பார்வை, இதனால் வெற்றிகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்துக் கொண்டிருக்கும். ஆகையினால் நீங்கள் அதற்கு கவலைப்பட தேவையில்லை. அதேபோல் இந்த சதாபிஷாசு, அதாவது சதாபிஷேக நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணப்படும் போது உங்களுக்கு எதிரான துரோகம், ஏமாற்றம் இவையெல்லாம் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்து அதற்கான நடவடிக்கைகளிலே வெற்றி பெறலாம். அப்படி அற்புதங்களை எல்லாம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே சனி பகவானுடைய பயணம். இந்த நேரத்திலே கோடிகளை பெறுவதற்கு ஒரு எளிய மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்றால் அது எப்படி உங்களுக்கு சொல்ல முடிந்தால் சொல்லுங்கள். அதுவும் கணபாடி முறையிலே சொல்வது என்பது சாதாரணமாக எல்லோருக்கும் முடியாது. இதை தொடர்ந்து பயிற்சியின் மூலமாகத்தான் சொல்ல முடியும். இல்லை என்றாலும் கூட எனது அன்பு தி கணபாட்டி என்ற சேனல் ஒன்று இருக்கிறது. அதிலே ஒரு அற்புதமான யஜுர்வேத மந்திரம் அவர்கள் அங்கு அற்புதமாக ரெண்டர் செய்திருக்கிறார்கள். அந்த யஜுர்வேத மந்திரம் ஓம் சத்ரஸ்ய ராஜா வருணோதி ராஜஹ நக்ஷத்ரானாகும் சதபிஷக் வசிஷ்டாக தௌ தேவப்யஹ என்று துவங்கும். இது சரியான முறையிலே உச்சரிக்க வேண்டும். அந்த சரியான முறை உச்சாரணையோடு அற்புதமாக இருக்கக்கூடிய த கணபாட்டி சேனலுடைய லிங்கை மேலே ஐயிலும் தருகிறேன், டிஸ்கிரிப்ஷனிலும் தருகின்றேன். நிச்சயமாக இது கேட்கும் போதே மனதிலே உங்களுக்கு நல்ல விஷயத்தை எப்படி ஏற்றுக்கொள்வது என்பதை மெதுமெதுவாக உங்கள் மனதிற்குள்ளே தந்துவிடும். மறைந்திருக்கக்கூடிய பொருளை தெரிந்து கொள்வதற்கும் இப்படிப்பட்ட அற்புத நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணப்படும் போது நான்காம் இடத்திலே வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சனி பகவானுடைய பார்வையிலே ராகுவோடு இணைந்து குரு சென்றாலனாக குரு பயணம் செய்யும் போது நீங்கள் உங்களுடைய மனதிலே நினைத்திருக்கக்கூடிய அந்த உயர்வு, அந்த இணை எப்படி எது இணை சேர்ந்தால் சிறப்பு என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை நேர்மையான முறையிலே உங்களுக்கு தந்தருள இந்த யஜுர்வேத மந்திரம் உங்களுக்கு அற்புதமாய் உதவும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது சிறு சிறு குறிப்புகள் என்றாலும் கூட எப்படி உங்களுடைய மனநிலையானது சிறப்பான நிலைக்கு மேம்படுவதற்கு வாய்ப்புகளையும் அதனால் உங்களுக்கு உயர்வும் வரும் என்பதை பற்றி பார்ப்போம். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். இந்த பதிவை மற்றவருக்கும் பகிருங்கள். நன்றி.